அனைவரும் ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும். அமமுக வேட்பாளர் செந்தில்நாதன் பேட்டி. தேசிய ஜனநாயக கூட்டணியில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் செந்தில்நாதன் திருச்சி KK நகரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த வாக்குச்சாவடியில் தனது மனைவியுடன் சென்று வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். வாக்குப்பதிவு மந்தமாக உள்ளதாக கூறப்படுகிறது என்ற கேள்விக்கு, வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருக்கிறது, வெயிலுக்கு முன்பாக அனைவரும் வந்து வாக்களிப்பார்கள். அநேகர் குற்றச்சாட்டு மட்டுமே வைத்து வருகிறார்கள். குற்றச்சாட்டு சொல்பவர்கள் வாக்குப்பதிவு செய்ய வருவதில்லை. 70% மேல் வாக்குப்பதிவு வந்தால்தான் ஒரு ஊரினுடைய எண்ணங்கள் வெளிப்படும். ஜனநாயக கடமை நாம் செய்தால்தான் கேட்பதற்கு உரிமை இருக்கும். கண்டிப்பாக அனைவரும் வாக்களிக்க வர வேண்டும். யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களியுங்கள், கண்டிப்பாக வாக்களியுங்கள் என தெரிவித்தார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூடு திருச்சியிலிருந்து தெரிவித்துள்ளார்.
நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் திருச்சி நாடாளுமன்ற வேட்பாளராக இத்தனை நாள் களத்தில் இருந்தாலும் எனது கடமையான வாக்கு செலுத்துவதும் பணியை, ஜனநாயக கடமையை இப்பொழுது முடித்துவிட்டு வந்துள்ளேன்.
வாக்குப்பதிவு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. பொதுமக்களும் நல்ல ஆர்வத்தோட காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதை எப்படி நீங்கள் எதுவும் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்குது? மக்கள் வந்து எதுவும் வாக்களிக்கிறத பற்றி நீங்கள்
இருக்காங்க. ஆனால் இன்னும் போலிங் ஜாஸ்தியாகுது. எப்பவுமே வெயிலுக்கு முன்னாடி வந்துடுவாங்க, பட் இன்ன வரைக்கும் வரல. இனிமே வருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்ப்போம் நான்.
சார், இன்றைக்கி வாக்களிக்கிறதுடைய அவசியம் பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. எப்படி மக்கள்?
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா வீட்டில் உட்காந்துட்டு எப்போவுமே நம்ம குறை சொல்லுவோம், ஒரு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு. இன்னும் நிறைய பேர் பார்த்தா நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுற நிறைய பேருக்கு வந்து விவரமாக யார் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து ஓட்டு போட வர்றது கிடையாது. மிடில் எலைட் குரூப்ஸ் எல்லாம் அவங்க தான் கன்சர்ன்ஸ் ரைஸ் பண்ணுவாங்க ஆன்லைனில். ஐ மீன் சிஎம் செல் போகிற நிறைய பேரோட கன்சர்ன்ஸ் என்னென்னா லீவ் நாளில் ஊருக்கு போயிடறாங்க. இப்போயுமே பார்த்தா நிறைய பேர் விளையாண்டுட்டு இருந்தாங்க. பசங்களை கூப்பிட்டு இப்போ ஓட்டு போட சொல்லியிருக்காங்க எங்கள் ஆளுங்கெல்லாம். யாருக்கு வேணாலும் போடுங்க, ஆனால் கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. ஏன்னா எபோவ் 70% 75% வந்தால் தான் ஒரு ஊரோட அந்த எண்ணங்கள் வெளிப்படும், அவங்களோட தேர்வுகள் வெளிப்படும். ஜனநாயக கடமை நமது, நாம் செஞ்சால் தான் நம்ம வந்து கேட்குறதுக்கு ஒரு உரிமை இருக்குது. ஏன்னா below 75% is not at all par with any other countries. கண்டிப்பாக எல்லோரும் ஓட்டு போட வாங்க, யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனால் கண்டிப்பாக ஓட்டு போட வாங்க.